வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமமுண்டு. வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமமுண்டு. மனுஷருக்குள்ளே வல்லமையான இயேசுவின் நாமமது. மனுஷருக்குள்ளே வல்லமையான இயேசுவின் நாமமது. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமத்தில் மன்னிப்பு உண்டு. அவர் நாமத்தில் ரட்சிப்பு உண்டு. அவர் நாமத்தில் மன்னிப்பு உண்டு. அவர் நாமத்தில் ரட்சிப்பு உண்டு. நாம் ரட்சிக்கப்படுவதற்கென்று வேறு நாமம் நமக்கில்லையே. நாம் ரட்சிக்கப்படுவதற்கென்று வேறு நாமம் நமக்கில்லையே. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமத்தில் அற்புதம் நடக்கும். தீமையானாலும் நன்மையாய் மாறும். அவர் நாமத்தில் அற்புதம் நடக்கும். தீமையானாலும் நன்மையாய் மாறும். நம் காரியம் வாய்ப்பதற்கென்று வேறு நாமம் நமக்கில்லையே. நம் காரியம் வாய்ப்பதற்கென்று வேறு நாமம் நமக்கில்லையே.
அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம்
இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமத்தில் பேய்கள் ஓடும். எல்லா செய்வினை கட்டுக்கள் முறியும்.
அவர் நாமத்தில் பேய்கள் ஓடும்.
எல்லா
செய்வினை கட்டுக்கள் முறியும்.
நாம் ரட்சிக்கப்படுவதற்கென்று வேறு நாமம் நமக்கில்லையே. நாம் ரட்சிக்கப்படுவதற்கென்று வேறு நாமம் நமக்கில்லையே.
அவர் நாமம்
இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து.
அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம்
இயேசு கிறிஸ்து. ஆம், என் அன்புக்குரியவர்களே, நம்மை படைத்த கடவுளுடைய நாமம், அவருடைய பெயர் இயேசு என்பதாகும். இயேசு என்ற நாமத்திற்கு அர்த்தம் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? இயேசு என்ற நாமத்திற்கு, இயேசு என்ற பெயருக்கு நம்மை பாவத்திலிருந்து மீட்டு ரட்சிக்கிறவர் என்ற அர்த்தம். நமது பாவத்திலிருந்து மீட்க வல்ல ஒருவரும் இந்த பூமியிலே கிடையாது. ஒரு தெய்வங்களும் கிடையாது, ஒரு மனிதனும் கிடையாது. நம்மை நமது பாவத்திலிருந்து மீட்டு ரட்சிக்கிறவர். ரட்சிப்பு என்றால் என்ன என்று சொன்னால் மன்னிப்பு. நம்முடைய பாவத்திலிருந்து மன்னிப்பு கிடைக்க வேண்டும். நாம் செய்ய நாம் அநேக தவறுகளை செய்கிறோம், பாவங்களை செய்கிறோம். நாம் அநேக பாவங்களை செய்கிறோம், தவறுகளை செய்கிறோம். இந்த பாவத்தை மன்னித்து நமக்கு ரட்சிப்பை தரு- தருவதற்கு நம்முடைய பாவம் மன்னிக்கப்படும் பொழுது அநேக நன்மைகள் நமக்கு உண்டாகும். நம்முடைய தவறால் தான், நம்முடைய பாவங்களால் தான் அநேக தண்டனைகள் நமக்கு வாழ்க்கையில நமக்கு கிடைக்கிறது. நாங்கள் ஒரு வாரத்திற்கு முன்பாக மருத்துவமனைக்கு சென்றிருந்தோம், ஸ்டான்லி மருத்துவமனைக்கு. அங்கு பார்க்கு பார்க்கும் பொழுது அநேக வியாதிஸ்தர்கள் பயங்கரமான கொடிய வியாதியாலே, விபத்தினாலே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையை சற்றே அள நாம் கேட்டு பார்க்கும் பொழுது அவர்கள் பலவிதமான பாவத்தை செய்திருக்கிறார்கள். கேன்சர் வியாதி கூட நமக்கு தெரியாதா? மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள், கேன்சர் பாவத்தினால் வருகிறது. புகையிலை புகைப்பதால், சிகரெட் குடிப்பதால் கேன்சர் வருகிறது. இன்னுமாக குடிப்பதால் நம்முடைய லிவர் பாதிக்கப்படுகிறது. நம்முடைய உடல் பாதிக்கப்படுவது படு- படுவதற்கு காரணம் என்னவென்று சொன்னால் அது ஒரு தவறினால் வருகிறது. நம்முடைய வாழ்க்கையில கஷ்டங்கள், வேதனைகள், அநேக துன்பங்களுக்கு காரணம் நம்முடைய பாவமாய் இருக்கிறது. இந்த பாவத்திற்கு மன்னிப்பை தருகிற ஒரே கடவுள் இயேசு கிறிஸ்து. ஆ, ஏன் என்று சொன்னால் அவர் சிலுவையிலே அறையப்பட்டதை எல்லாரும் அறிந்திருக்கிறோம். அவர் சிலுவையிலே அவருடைய கரங்களும் கால்களும் ஆணிகளால் துளைக்கப்பட்டது. அவருடைய தலையில் முள்முடியை வைத்து அடித்தார்கள். கோரமான பயங்கரமான சிலுவை மரணத்தை அவர் அனுப அனுபவித்ததற்கு, ஏற்றுக்கொண்டதற்கு காரணம் நம்முடைய பாவத்திற்கு நமக்கு அவர் மன்னிப்பை தர வேண்டும் என்பதற்காக, நம் நாம் செய்கிற தவறுகளுக்காக அவர் அந்த தண்டனைகளை ஏற்றுக்கொண்டார். இயேசு கிறிஸ்து நமக்காகவே அவர் சிலுவையிலே அறையப்பட்டார், சிலுவையிலே அறையப்பட்டார். ஆகவே தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை அழைக்கிறார். நாம் இந்த பாவத்தோடு கூட, நாம் செய்கிற தவறோடு கூட இந்த பூமியை விட்டு கடந்து போவோம் என- என்றால், மரிப்போம் என்று சொன்னால் மரணத்திற்கு பிறகு நியாய தீர்ப்பு இருக்கிறது. கடவுளுக்கு முன்பாக நாம் நிற்க வேண்டும். எல்லா மதங்களும் எல்லா வழிகளும் போதிக்கிறது நமக்கு ஒரு ஆத்துமா இருக்கிறது என்று சொல்லி. உண்மையாகவே இந்த சரீரம் அழியும், ஆனால் நமக்கு ஒரு ஆத்துமாவை கடவுள் தந்திருக்கிறார். இந்த ஆத்துமா தான் நம்முடைய மனதிலே நாம் தவறை செய்யும் பொழுது நமது மனசாட்சி வழியாக நம்மோடு கூட பேசும். நீ செய்வது தவறு, இந்த தவறை செய்யாதே, இந்த பாவத்தை செய்யாதே என்று சொல்லி நம்முடைய மனசாட்சி நம்மோடு கூட பேசும். அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், நமக்குள்ளே அந்த ஆத்துமா இருக்கிறது, நமக்குள்ளே கடவுள் தந்த சுவாசம் இருக்கிறது. கடவுள் நம்மை இந்த பூமியிலே வைத்திருக்கிற காலமெல்லாம் நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும், நாம் பிறருக்கு நன்மை செய்ய வேண்டும், உண்மையாய் வாழ வேண்டும், சத்தியத்தோடு வாழ வேண்டும், உண்மையாய் வாழ வேண்டும், உண்மையை பேச வேண்டும், நாம் நன்மையை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் கடவுள் நம்மை இந்த பூமியிலே படைத்தார். அந்த உண்மையான கடவுள் யார் என்று சொன்னால் அவரே இயேசு கிறிஸ்து. அவரே இயேசு கிறிஸ்து. அவர் நம்மை தேடி இந்த பூமிக்கு வந்தார். நம் ஒவ்வொருவரையுமே தேடி இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். ஒருவேளை நீங்கள் கேட்கலாம், இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பதாக இயேசு கிறிஸ்து பிறந்தார், ஆனால் இப்பொழுது அவர் இல்லை என்று நினைத்துக் கொண்டிருக்கலாம். தவறு என் அன்புக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்து இன்றும் உயிரோடு இருக்கிறார். அவருடைய பிறப்பிலிருந்து அவருடைய வாழ்க்கை தொடங்கவில்லை. அவர் இந்த பூமியில பிறப்பதற்கு முன்பாகவே அவர் கடவுளாக, சர்வத்தையும் படைத்த கடவுளாக பரலோகத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தார். ஒரு ஆணுடைய துணை இல்லாமல் ஒரு கன்னியிடம், ஒரு பரிசுத்தமான கன்னிகையிடத்திலே அவர் பிறப்பெடுத்தார். அவருடைய பிறப்புக்கு முன்பாகவே அவர் கடவுளாக வாழ்ந்தார். இந்த பூமியிலே அவர் பிறந்த பொழுது ஜனங்கள் அவர் இதோ அவரை பார்த்த ஜனங்கள் ஆச்சரியப்பட்டார்கள். ஏன் என்று சொன்னால், இப்படிப்பட்ட ஒரு பரிசுத்த வாழ்க்கையை ஒருவர் வாழ முடியுமா என்று சொல்லி அவ்வளவு பரிசுத்தமாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாழ்ந்தார், வல்லமையோடு வாழ்ந்தார். ஒவ்வொரு நாளும் நன்மை செய்கிறவராய் அவர் சென்று கொண்டு சென்று கொண்டிருந்தார். குருடர்களை பார்க்க செய்தார், செவிடர்களை கேட்க செய்தார், முடவர்களை நடக்க செய்தார், செத்த பிணங்களையும் உயிரோடு எழுப்பினார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு நாளும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசய வல்லமைகளை அவர் வெளிப்படுத்தி கொண்டு சென்று கொண்டிருந்தார். அவர் கடைசியாக தன்னையே நமக்காக சிலுவை மரணத்திற்கு ஒப்புவித்தார். இந்த உலகத்திலே மிக கொடிய ஒரு மரணம் என்று ஒன்று ஒன்று உண்டு என்று சொன்னால் அதுதான் சிலுவை மரணம். அவர் கைகளிலே ஆணிகள் துளைக்கப்பட்டது. சற்றே யோசித்து பாருங்கள், கைகளிலும் கால்களிலும் மாசற்ற தேவன் இயேசு கிறிஸ்து ஆணிகள் கடாவப்பட தன்னை ஒப்புக் கொடுத்தார். சிலுவையிலே மரிக்கும்படியாய் தன்னை ஒப்புக் கொடுத்தார். ஏனென்று சொன்னால் நாம் பாவ மன்னிப்பு அடைய வேண்டும். நாம் அவரிடத்திலே செல்லும் பொழுது, ஆண்டவரே என் பாவத்தை மன்னிங்கப்பா என்று சொன்னால் அவர் உடனடியாக உடனடியாக நம்மை மன்னித்து அவர் நமக்கு புது வாழ்வை தருவார். இயேசு கிறிஸ்து உங்கள் ஒவ்வொருவரையும் அதிகமாய் நேசிக்கிறார். நான் அனுபவித்ததுதான், நாங்கள் அனுபவித்த அந்த அனுபவத்தை தான் இப்பொழுது நாங்கள் உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் இதோ மேலான நிலையிலிருந்து வரவில்லை. பலவிதமான பாவத்தை செய்து மரணம் தான் தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று இருக்கும் பொழுதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எனக்கு இடைப்பட்டார், என் வாழ்க்கையிலே வந்தார். நீ ஏன் சாக வேண்டும், நீ மனம் திரும்பினால் வாழ்வாய் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னை அழைத்தார். அந்த நாளிலிருந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை என் இதயத்தில் ஏற்றுக்கொண்டவுடன் ஒரு புது மாற்றம் ஏற்பட்டது.
மரணத்திற்கு சென்று கொண்டிருந்த, தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று இருந்த என்னை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாழ வைத்தார். அவர் நான் தான் உண்மையான கடவுள் என்று அவர் எனக்கு வெளிப்படுத்தினார். நான் உனக்காக மரித்தேன் என்று வெளிப்படுத்தினார். ஆகவே நான் இந்த உண்மையை, இந்த சத்தியத்தை, இந்த நற்செய்தியை உங்களோடு கூட நாங்கள் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். இயேசுவை உங்களுடைய சொந்த ஆண்டவராக, கடவுளாக, இரட்சகராக உங்கள் இதயத்தில் ஏற்றுக்கொண்டு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில ஒரு புது மாற்றம் உண்டாகும். ஒரு கடவுள் தருகின்ற ஒரு புது சமாதானம், ஒரு சந்தோஷம் உங்களுக்கு உண்டாகும். உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில அநேக தடைகளுக்கு காரணம் நம்முடைய தவறுகள் தான், நம்முடைய பாவங்கள் தான். பிறரை அன்பு செய்ய முடியாமல் இருக்கிறீர்களா? ஒருவேளை உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவர்களை அன்பு செய்ய முடியவில்லையா? மனைவியை அன்பு செய்ய முடியவில்லையா? கணவரை அன்பு செய்ய முடியவில்லையா? பெற்றோரை அன்பு செய்ய முடியவில்லையா? இதோ உங்களுடைய உடன் பிறந்தவர்களை அன்பு செய்ய முடியவில்லையா? ஆண்டவர் இயேசுவை உங்களுடைய சொந்த ஆண்டவராக, கடவுளாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது அந்த அன்பு செய்யக்கூடிய பலத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே தரவல்லவர். ஏன் என்று சொன்னால், அன்புக்காக, இந்த உலகத்தின் மனிதர்கள் மீது அவர் வைத்த அன்புக்காக அவர் தனது உயிரையே தந்தார். அவர் பரிசுத்தமான கடவுள். இயேசு கிறிஸ்துவை போல ஒருவரும் இந்த பூமி வாழ்க்கையில வாழ்ந்ததில்லை. இயேசுவை போல ஒருவரும் இருந்ததில்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். உங்கள் இதயத்தில இயேசுவை வரவேற்று பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில ஒரு புது மாற்றம் உண்டாகும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்கள் கவலைகளை, கஷ்டங்களை மாற்ற வல்லவர். அவர் உங்கள் துன்பங்களை, நீங்கள் வடிக்கக்கூடிய கண்ணீரை, உங்கள் மன பாரங்களை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அறிந்திருக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், உங்களுக்கு நான் இளைப்பாறுதல் தருவேன், உங்களுக்கு நான் இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஆம், என் அன்புக்குரியவர்களே, உங்களை ஆண்டவர் அதிகமாய் நேசிக்கிறார். தனித்தனியாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலே, உங்கள் இதயத்திலே இயேசுவை ஏற்றுக்கொண்டு பாருங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நிச்சயமாகவே ஒரு புது வாழ்வை உங்களுக்கு அளிப்பார். உங்களுடைய கஷ்டங்களை நீக்குவார். எங்களுடைய வாழ்க்கையிலே அனுபவித்ததை தான் நான் உங்களோடு கூட நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தனிப்பட்ட விதத்திலே உங்களை நேசிக்கிறார், உங்களை நேசிக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்கள் கஷ்டங்களை மாற்ற வல்லவர், வல்லமை உடையவராய் இருக்கிறார். உங்களுக்காகவும், நீங்கள் நம்பினால் உனக்காகவும் இயேசு கிறிஸ்து மரித்தார் என்பதை மறந்து போகாதே என் சகோதரனே, சகோதரியை. உனக்காகவும் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தனது உயிரை தந்தார் என்பதை மறந்து போகாதே. இயேசு கிறிஸ்து உனக்காக மரித்தார் என்பதை மறந்து போகாதே. அவர் உன் மீது மிகுந்த அக்கறையாய் இருக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்கள் மீது மிகுந்த அக்கறை உடையவராய் இருக்கிறார். உங்களுடைய கடன் பாரங்கள் பெரிதா இருக்கிறதா? ஆண்டவரிடத்தில் சொல்லி பாருங்கள். கஷ்டங்கள் பெரிதா இருக்கிறதா? வறுமை இருக்கிறதா? தரித்திரங்கள் இருக்கிறதா? அதை மாற்ற இயேசு ஒருவரே வல்லவர். நம்மை அறிந்த தேவன் இயேசு கிறிஸ்து, மனித உருவில் வந்த அந்த தேவாதி தேவன் உங்கள் மீது மிகுந்த அக்கறை உடையவராய் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையை மாற்ற அவரால் கூடும். உங்கள் தரித்திரங்களை மாற்ற அவரால் முடியும். உங்கள் கஷ்டங்களை மாற்ற அவரால் முடியும். உங்களை அவர் பார்க்கிறார். உங்களை உங்களை பார்க்கிறார். நீங்கள் மறைவாக வடிக்கக்கூடிய கண்ணீரை அவர் பார்க்கிறார். ஒருவேளை நீங்க நாம் மனிதர்களிடத்திலே நம்முடைய கஷ்டங்களை சொல்வோம் என்று சொன்னால் அவர்கள் நன்றாக கேட்டுவிட்டு பின்னால் நம்மை பரிகசிப்பார்கள், அவர்கள் சந்தோஷப்படுவார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவிடம் உங்களுடைய வேதனைகளை, கஷ்டங்களை சொல்லி பாருங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த கஷ்டத்தை மாற்றி உங்களுக்கு புது வாழ்வை தர வல்லமை உடையவராய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து உங்களை அழைக்கிறார். இயேசு உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். கடவுள் உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். அவரே ஒன்றான மெய் தேவன். வேதம் பரிசுத்த பைபிள் கூறுகிறது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்னார். நாம் வாழ்வை அடைவதற்கான ஒரே வழி இயேசு கிறிஸ்துவே. நாம் பரிசுத்தமாய் வாழ்வதற்கான ஒரே வழி இயேசு கிறிஸ்துவே. நாம் நித்திய ஜீவனை, மரணத்துக்கு பிறகு ஒரு நித்திய வாழ்வு உண்டு, முடிவில்லா வாழ்வு உண்டு. அந்த வாழ்க்கைக்கு போவதற்கான ஒரே வழி இயேசு கிறிஸ்துவே. உங்களை உங்களை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அழைக்கிறார். இதுவே அந்த இர கடவுளுடைய இரக்கத்தை பெறுகிற நாள். இதுவே அனுக்கிரகத்தின் காலம். இதுவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்கின்ற நாள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை அழைக்கிறார். என் அன்புக்குரியவர்களே, கடவுள் உங்களை நேசிக்கிறார். உங்கள் மீது மிகுந்த அன்பு வைத்திருக்கிறார். அந்த அன்புக்கு ஒரு அளவே கிடையாது. தாயினுடைய அன்புக்கு ஒரு அளவு உண்டு. ஆகவேதான் பரிசுத்த பைபிள் கூறுகிறது, பெற்ற தாய் தன் குழந்தையை மறப்பாளோ? பெற்ற தாய்க்கு அன்பு வற்றி போகுமோ? பால் குடி குடிக்கும் குழந்தையை அவள் மறப்பதுண்டோ? அப்படியே பெற்றவள் தன் குழந்தையை மறந்து விட்டாலும் நான் உன்னை ஒருபோதும் மறப்பதில்லை, நான் உன்னை ஒருபோதும் மறப்பதில்லை. ஒரே ஒரு சனம், ஒரே ஒரு நொடி கூட கடவுள் நம்மை மறப்பதில்லை. அந்த உண்மையான கடவுளாகிய இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறவராய் இருக்கிறபடியால் அவர் உங்களுடைய கஷ்டங்களை மாற்றுவார். அவருக்கு உங்கள் இதயத்தில் இடம் தந்து பாருங்கள். இயேசுவே என்னிடத்திலே வாரும், என் இதயத்திலே வாரும் என்று சொல்லி பாருங்கள். நீங்கள் இருந்த இடத்திலேயே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்கள் இதயத்திலே வருவார். உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாய் மாறும், பரிசுத்தமாய் மாறும். ஆண்டவர் ஆண் பிறருக்கு நீங்கள் நன்மை செய்கிறவராய் இருப்பீர்கள். இப்பொழுது கூட நாங்கள் ஒரு சிறு ஜெபத்தை ஏறெடுக்கிறோம். நாங்கள் ஒரு சிறு ஜெபத்தை பிரார்த்தனையை செய்யும் பொழுது நீங்களும் இயேசுவே அப்பா எனக்கு உதவி செய்யுங்கப்பா என்று சொல்லி பாருங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு உதவி செய்வார். அன்பின் தகப்பனே, இயேசு மகாராஜாவே, இந்த வேளையிலே இந்த பகுதியிலே இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒவ்வொருவரையும் தனி நபரையும் குழந்தைகளையும் அப்பா ஒவ்வொரு சகோதரிகளையும் சகோதரர்களையும் நாங்கள் உமது திருக்கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா, இவர்களை நீர் அறிந்திருக்கிறீர், இவர்கள் பெயர்களை நீர் அறிந்திருக்கிறீர், இவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை நீர் அறிந்திருக்கிறீர். அப்பா, இவர்களுக்கு உதவி செய்ய உம்மால் கூடும் ஆண்டவரே. நீரே சர்வ வல்லமையுள்ள தேவன், நீர் அதிசயங்களை செய்கிறவர், நீர் அற்புதங்களை செய்கிறவர். அப்பா, எங்கள் கண்ணீரை அப்பா மாற்ற வல்லவர். எங்கள் பாரங்களையும் கவலைகளையும் உமது பாதத்திலே இறக்கி வைக்கிறோம். இந்த இடத்திலே இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களும் இந்த இடத்திலே அப்பா உமது வார்த்தை, உமது நாமத்தை, இயேசு என்ற உமது திருநாமத்தை கேள்விப்பட்ட ஒவ்வொரு வரையும் கூட இந்த நாளிலே ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. அவர்களுடைய கஷ்டங்களை மாற்றுங்கப்பா, வியாதிகளை மாற்றுங்கப்பா, பலவீனங்களை மாற்றுங்கப்பா. அப்பா, இந்த வேளையிலே ஒவ்வொரு வரையும் ஆசீர்வதிங்கப்பா. உமது திருக்கரத்திலே நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.